சரத்தை அறிந்தவர்கள் பரத்தை அறிவார்கள். யார் ஒருத்தர் சரகலையில் வந்து தேர்ச்சி பெற்று அதில் வந்து முழுமையாக இறங்கி பயணம் பண்ணுறாங்களோ அவங்க இந்த பரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்க முடியும். இங்கே மந்திரமாக இருக்கிறதும் சரம் தான், தந்திரமாக இருக்கிறதும் சரம் தான். இங்கே எல்லாமே சரமாகவே இருந்து இயங்குது. சரம் இல்லாமல் எந்த இயக்கமும் கிடையாது. எல்லா சொல்லும் சரத்தை நோக்கியே ஓடுது. அது என்னப்பா சரம்? சரம்ங்கிறது நம்முடைய மூச்சு. நம்முடைய மூச்சில் இருக்கக்கூடிய சக்தி நிலைக்கு தகுந்தாற் போல செயல்படுறது தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல். இந்த பிரபஞ்ச ஆற்றலில் வந்து நம்ம மூச்சு கூட இணைஞ்சு செயல்படும். அதை ஒத்து தான் ஒவ்வொரு ஜீவராசியும் வந்து வாழுது. அதுக்காக தான் வந்து மந்திரம், தந்திரம், அதுக்கப்புறம் வழிபாட்டு முறை இதெல்லாம் சேர்த்தி எங்கே கொண்டு போய் கனெக்ஷன் பண்ணுறாங்கன்னா மூச்சு கனெக்ஷன் பண்ணுறாங்க. சரம்னு பேர் வந்ததுக்கு காரணம் வந்து சரசரமாக அது ஓடிட்டே இருக்கிறதுனால. அப்போ இந்த சரத்தை உணர்ந்த மனிதர்கள் எல்லோருமே என்ன பண்ணுவாங்கன்னா அதன் மூலமாக முன்னிருப்பவர்களையும் பின்னிருப்பவர்களையும் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கூடிய சக்தி வாய்ந்தவர்களாக மாறுவாங்க. அதுக்கான வேலையை செய்வதற்கு நீங்கள் சரத்தை அறிந்து பரத்தை அறியலாம்.